ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் வந்து பத்து திதிகளை பார்த்துருக்குறோம். திதிகள் வரிசையில் இது பதினோராவது திதி ஏகாதசி. இந்த ஏகாதசியில் மார்கழி மாதத்தில் வைகுந்த ஏகாதசி அப்படிங்கிறது கடவுளுக்கு சிறப்பித்து சொல்லப்படுகிறது. பெருமாளின் திதியாக இது கருதப்படுகிறது. அது பெருமாளுக்கு மோட்சம், நாயகனான பெருமாளுக்கு மோட்சத்தை தருகிற விரதத்திற்கு இது பெரும் உதவியான ஒரு திதியாக கருதப்படுகிறது. அதோடு இந்த திதியில் பிறக்கிறவங்க மற்றவர்கள் வாழ்வை உயர்த்துவதற்கு பெரும் பங்களிப்பாக இருப்பார்கள். ஏணிப்படி திதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒருவர் வாழ்க்கையில் உயரணும்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களையோ அல்லது ஏகாதசி திதியில் பிறப்பவர்களையோ பிடித்து கொண்டால், நட்பில் இருந்தால் அவர்கள் இவர்களின் வாழ்வுக்காக ஓரளவுக்கேனும் உதவியாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதில் ஏன் உத்திரட்டாதினா, இன்றைக்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று பெருமாளின் நட்சத்திரங்களில் ஒன்றான திருவோணத்திலோ ரோகிணியிலோ ஹஸ்த நட்சத்திரத்திலோ குரு நின்றால் இந்த ஏகாதசிக்கு திதிக்கு கடுமையான பாதிப்புகள் நேரும். ஏகாதசியில் திதியில் பிறந்தவர்களுக்கு விதி இந்த குரு அப்படிங்கிற விஷயம் இந்த சந்திரன் அப்படிங்கிற கிரகத்தோடு சேர்ப்பதோ அல்லது சந்திரன் நட்சத்திரங்கள் நிற்பதோ மிக கடுமையான பிரச்சனைகளை உருவாக்கும். ரோகிணியில் குரு இருந்தால் ஆண் அல்லது பெண் இருவருக்குள் ஏற்படுகிற உறவுகள் மூலமாக மன உளைச்சல், பொருளாதாரம், இதை இது சார்ந்த கடுமையான பிரச்சனைகள், வலிகள் இருக்கிறதுக்கு அது வாய்ப்பாக காலம் இயற்கை எடுத்து இந்த திதியில் பிறப்பவர்கள் மீது திணித்துவிடும். இல்லை குரு அஸ்த நட்சத்திரத்தில் இருந்தால் நயவஞ்சகத்தால் சூழப்பட்டு, ஒரு வேளை நயவஞ்சகத்தால் ஏமாற்றப்பட்டு பொருளாதார இழப்போ மன உளைச்சலோ அல்லது இதன் மூலமாக ஒரு பெரிய கடன் அது மாதிரியான பிரச்சனைகளில் மாட்டுவதோ, அல்லது தான் இருந்த இடத்திலிருந்து யாருக்கும் தெரியாத ஒரு நிலையில் கண்காணாத இடத்தில் போய் வாழுகிற ஒரு நிலையோ, அல்லது சிறைவாசமோ, இந்த மாதிரியான சிறைவாசம் எங்கேயாவது ரேராக நடக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இது நெகட்டிவாக இருக்கும். ஏகாதசியில் திதியில் பிறந்து இந்த மாதிரி குரு ஹஸ்தத்தில் நின்றால் அமையலாம், பெரும்பகுதி வாய்ப்பு இருக்கிறது. அல்லது ஜாமீன் கையெழுத்து போடுறதன் மூலமாக அப்படி ஒரு விஷயங்களை பொருளாதாரத்தில் திடீர்னு உள்ளுக்குள்ளே வந்து அதற்கான பிரச்சனைகள் இவங்களை லாக் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சட்ட ரீதியான அந்த இது வந்து நடவடிக்கைகளோ இவர்கள் மீது பாயலாம், அப்படி கூட இருக்கலாம். அல்லது திருவோண நட்சத்திரத்தில் குரு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் எதிர்பாலினத்தால் வஞ்சனை செய்யப்பட்டு மனம் நோகும், துன்பம் துயரங்கள் அதன் மூலமாக உருவாகும். நாம் நம்புகிற ஆணோ அல்லது பெண்ணோ எதிர்பாலினம்னா அப்படித்தானே, அவங்களோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் சிக்க வைப்பதற்கு முன்னால் மிக நெருக்கமாக இருந்து இந்த பிரச்சனைகளில் சிக்க வைத்ததற்கு பிறகு விலகி நம்ம நடந்ததுக்கப்புறம் தலைக்கு மேலே வெள்ளம் போனதுக்கப்புறம் அப்புறம் ஜான் அளவுக்கு போனால் என்ன, மொனோவ அளவுக்கு போனால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இது பண்ணிடுவாங்க. ஆனால் இவர்கள் மிக மிக யதார்த்தவாதிகள். இது இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடணும், மிக மிக யதார்த்தவாதிகள். இது எப்படி நடக்கும் அப்படின்னீங்கன்னா, இதை முதல்ல சம்பவத்தை சொல்லிட்டு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவர்களின் இயல்பே வந்து பிறருக்கு உதவுது அப்படிங்கிறது. அப்படி உதவுது அப்படிங்கிற விஷயம் மற்றவர்கள் எப்படி பயன்படுத்திக்குவாங்கன்னா, அந்த உதவி செய்கிற மனப்பான்மை இளகிய மனம் கொண்டவர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இளகிய மனத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த கஷ்டங்களை எல்லாம் சொல்லி இவங்களுடைய உதவிகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு மெல்ல அவர்களை பயன்படுத்தி பயன்படுத்தி காரியங்களை சாதித்து கொள்வது அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே மெல்ல கொண்டு போயிடுறாங்க. இது இவங்களுக்கே தன்னை இழந்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயமே தெரியாமல் போயிடுவாங்க ஒன்று. அல்லது இந்த இயற்கையின் மூலமாக இப்படிப்பட்டவர்களை ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் சந்தித்து விட்டு அதிலிருந்து தெளிந்து நாம் பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு காலகட்டம் வரும். அந்த காலகட்டத்தில் கூட முற்றிலுமாக இவர்களுடைய அத் ஒட்டுமொத்த குணாதிசயமும் மாறியெல்லாம் இருக்காது. ஏமாளி திதினெல்லாம் சொல்கிறது வேஸ்ட்டு, ஏமாளி திதியெல்லாம் கிடையாது. அவங்களே இந்த குணத்தை வைத்து பிறர் பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள் அப்படிங்கிறத இவங்க உணர்ந்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் கவனமோடு எல்லா விஷயத்தையும் அணுகலாம்.
ஒன்று. இதற்கு இயற்கை இன்னொரு விஷயம் சொல்லும். சரியான வழிகாட்டக்கூடிய, இவர்களுக்கு சரியாக உதவக்கூடிய ஒரு நட்பு, ஒரு இறையருள், ஒரு விஷயம் வந்து சூட்சம விஷயம் அவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் வழிகாட்டக்கூடிய, சரியாக பயணிக்கக்கூடிய, உதவக்கூடியவர், இவங்களுக்கு உதவக்கூடிய அளவுக்கு ஒரு சிலர் வருவாங்க. அவங்கள இவங்க வந்து சரியாக எந்த விலை கொடுத்தாவது, அட் எனி காஸ்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அந்த மாதிரி எப்பாடுபட்டாவது அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு இவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செஞ்சால், அப்படி இருக்க பிடிச்சிக்கிட்டா அதற்கடுத்து அவங்கள இந்த இடத்துல என்ன பண்ணலாம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை இவங்களை யார் ஏமாத்தினாலும் போனாலும் வந்தாலும் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கைடு இருக்கக்கூடிய விஷயங்களில் இருக்கக்கூடிய இருக்குங்க மெல்ல மெல்ல நல்ல விதமான ஒரு இடத்துக்கு அவங்கள நகர்த்திக்கிட்டே போயிட்டுருப்பாங்க. அப்படி நகர்த்தக்கூடிய நட்பு எதுங்கிறது காலம் வந்து இயற்கை ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அந்த இடத்துல அவங்க கூட இவங்களோட உண்மையான பலம் பலவீனம் எல்லாவற்றையும் சுட்டி காட்டி நீ இந்த மாதிரி மாறணும் சொல்லணும்னு சொல்லும்போது அவங்க அதை ஏற்று கொள்ளக்கூடிய மனநிலையில், ஏகாதசி திதியில் இருப்பவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மனநிலையிலிருந்து அதற்கேற்ப அவங்களுடைய அந்த இயல்பில் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்களை பண்ணிட்டு தனக்கான விஷயங்கள் தவிர மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவதை குறைத்து கொள்ள வேண்டும். காதில் கேட்குற விஷயங்கள் கருணையான விஷயங்கள் செய்கிறேன், நீதி நேர்மையை பார்க்குறேன் அப்படின்னு விஷயங்களை சொல்கிறத விட தன்கிட்ட இந்த கதையெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்கிற மனநிலைக்கு இவங்களை ஒருத்தர் திசை திருப்புவாங்க. அப்படி திசை திருப்பினால் அவர்களை நீங்கள் நிச்சயமாக கெட்டியை பிடிச்சிக்கணும். அதை விட்டுட்டு என்னை குறை சொல்கிறாங்கங்கிற மாதிரியான ஒரு தவறான புரிதல் இருந்தாலோ அல்லது எமோஷ்னலாக இவங்க சில நேரங்கள் அதை எடுத்துக்குவாங்க, அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க, எமோஷ்னல் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி எமோஷ்னல் சில நேரங்களில் டக்குன்னு வரும். அந்த எமோஷ்னல் இவங்க லைஃப்பை ஸ்பாயில் பண்ணும். எமோஷ்னலாக ஆகி ஆகித்தான் இவங்க லைஃப்பில் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தாங்க. அதே கஷ்டங்களை திரும்ப உருவாக்கி கொள்ளாமல் இருப்பதற்கு உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக யோசிப்பது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டு சரியான நட்பு கிடைக்கும்போது, சரியான பாதைகள் கிடைக்கும்போது அதை நோக்கி பயணிச்சிடணும். இவங்க நிரந்தரமாக பல நேரங்களில் நிரந்தரமாக ஒரே இடத்தில் நீண்ட காலம் பணிபுரிவதற்கான வாய்ப்புகளை காலம் தரும். அதையெல்லாம் இவங்க அந்த உணர்ச்சிவசமான தன்மையினால் கெடுத்துக்க கொள்ளக்கூடாது. இவர்களுக்குத்தான் வாழ்க்கையில் துரோகங்கள் நடக்கும். இவர்களை இவர்கள் யாருக்கும் பெரிய அளவில் துரோகங்களை செய்வது அப்படிங்கிற விஷயம் குறைவாகத்தான் இருக்கும். அதில் ஒட்டுமொத்த ஜாதகத்தில் சில விஷயங்கள் மாறும். திதிக்கு மட்டும்தான் சொல்லியிருக்குது. நாம யோகம், அதே நேரத்தில் கிரக நிலைகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றம் தரலாம்.
ஆனால் இயல்பு மொட்டு மொத்தமும் மாறிடாது. அதே மாதிரி தகப்பனின் பாசம், தாயின் பாசம்ங்கிற விஷயத்தில் அவங்க எமோஷ்னல் ஆகிறது, குடும்பத்துக்காக தன்னை இழப்பார்கள். அதையெல்லாம் வந்து சரியாக கொண்டு போயிடுவாங்க. நியாயமான முறையில் போராடுவாங்க, நியாயமான முறையில் நடந்துக்குவாங்க, பிறருக்கு வழிகாட்டவும் காட்டுவாங்க. இந்த சிலர் விஷயங்களில் சிலர் வந்து கொஞ்சம் நல்ல முறைக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு நியாயமான முறையில் எப்படி வழிகாட்டணுமோ அதை அவங்க ஃபாலோ பண்ணால் எப்படி மேலே வருவாங்களோ அதற்கான விஷயங்களை இவங்க கொடுப்பாங்க. அதே நேரத்தில் பொருளாதார உதவிகளை செய்துவிடக்கூடாது, யோசனை சொல்வதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயம் ஒன்று உண்டு. பொருளாதார உதவிகள் செய்யும்போது கவனமாக இருந்து யாருக்கு செய்கிறோம், எவ்வளோ செய்யலாம், இது சரிதானான்னு ஆய்வுகள்லாம் பண்ணி சிலரோடு கலந்து அந்த நட் நம்ம மேலே அக்கறை இருக்கிறவங்களோடு கலந்து ஆலோசித்து அதற்கப்புறம் உதவினால் நல்லாயிருக்கும் ஒன்று. ஆனால் இந்த நட்பு கிடைக்கிற வரைக்கும் தான் இவங்களை ஏமாற்ற முடியும். இந்த நட்பு கிடைத்ததுக்கப்புறம் ஏமாத்துறது அப்படிங்கிறது கொஞ்ச நாளைக்கு இருக்காது. இவங்களுக்கு அந்த செக்யூரிட்டியாக இருக்கக்கூடியவங்க வந்துட்டாங்கன்னா அதற்கப்புறம் இவங்களை ஏமாத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஸ்ட்ரிக்டாக ஒரு கட்டத்தில் மாறிடுவாங்க, புரிஞ்சுக்குவாங்க. அவங்க புரிய வச்சுட்டு போகிறதுக்கான ஒரு இயற்கை ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்தும். அவங்கள இழந்து விடக்கூடாதுங்கிறதுல இவங்க கவனமாக இருக்கணும். திரும்பவும் சொல்கிறோம், அதில் வந்து ரொம்ப கவனமாக இருந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். லைஃப் பார்ட்னரோடு எமோஷ்னல் கூடவே கூடாது. அப்படி இருந்தால் எமோஷ்னல் கூடவே கூடாதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, அப்படி இருக்கும்போது இந்த குரு அப்படிங்கிற விஷயம் திதி சூன்யத்துக்குள் வருவதால் சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும் ஒன்று. அதே மாதிரி குழந்தை வந்ததற்கு பிறகு குழந்தையை மீது அளவு கடந்த பாசமெல்லாம் இருக்கும். ஒன்று, குழந்தை கிடைப்பதில் பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது குழந்தை கிடைத்ததற்கு பிறகு சில பிரச்சனைகள் இருக்கலாம். அதையெல்லாம் எந்த இதையுமே ஒரு எமோஷ்னல் தன்மையோடு இயங்க இயங்கி பார்க்கவே கூடாது. எமோஷ்னல் தன்மையை ஒதுக்கி வச்சுட்டு, அது அன்பாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, வேகமான தன்மையில் இயங்காமல் நிதானமான தன்மையில் இயங்கி போகிறது அப்படிங்கிற விஷயம் வளர்த்துக்கணும். இதில் திதி சூன்யத்துக்கு நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் இருக்குது. வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. எஃபெக்டையெல்லாம் மாற்றக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து கோயில்கள் மூலமாகவும் செஞ்சுக்கலாம். எல்லாத்துக்கும் அப்படி ஒரு கைடு கிடைக்கலைங்க, எனக்கு நம்பிக்கையான கைடுகள் மேலே இழந்துட்டேங்கிறவங்க கோயில்கள் மூலமாக செஞ்சுக்கலாம். அதற்கான வழிமுறைகள் இருக்குது. பன்னெண்டு நிமிஷமாக இப்போது நம்ம நிறைவாக செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறோம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி.